அழகான வெண்பட்டு விரித்த வெல்வெட் மெத்தையில் வெண்மேக கூட்டத்தில் மிதக்கும் முழுமதி போல ஆதினி உறங்கிக் கொண்டிருந்தாள். ப்ரணவ் அழகிய அசுரன் போல அவன் கண்களால் ஆதினியை விழுங்கிக் கொண்டிருந்தான். ஆதினி ப்ரணவ், ப்ரணவ் ஆதினி. ஒரு புது மருத்துவ சகாப்தம் நம்மால் உருவாகப் போகிறது. நம்ம குழந்தை தான் அதை ஆளப்போகிறது. உளறி கொண்டிருந்தான். தான் நினைத்தது இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது என்ற சந்தோஷத்தில். ஆதினி உறங்கிக் கொண்டிருந்த கட்டிலின் அருகே அன்றில் பறவைகளின் இதயம் துடித்து கொண்டிருந்தது. வேலைக்கார பெண்ணிடம் ஆதினியை தன் மனைவியாகப் போகிறவள் என்றும் அவள் இப்போது சிகிச்சையில் இருக்கிறாள் என்றும் கூறி அவளை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை அவளிடம் கண்டிப்புடன் கூறினான். அவள் தனது 3 வயது குழந்தையை எப்போதும் உடன் கூட்டி வருவாள். அது அவள் பின்னாலே சுற்றி கொண்டு இருக்கும். ப்ரணவ் அருகில் செல்லும்போது மட்டும் குழந்தையை சமையல் கட்டில் இருக்கும்படி கண்டித்து விட்டு செல்வாள். அன்று ஆதினிக்கு உணவு எடுத்து செல்லும்போது அந்த குழந்தை அவளுடன் சென்றது. கட்டிலில் இருக்கும் அந்த அன்றில் பறவைகளின் பொம்மை அந்த குழந்தை கண்ணில் பட அதை ஆசையுடன் எடுத்து கையில் வைத்து கொண்டது. வேலைக்கார பெண்ணோ அதை கவனிக்கவே இல்லை. அவள் கடமையே கண்ணாக இருந்தாள். ப்ரணவ் கல்லூரி செல்லும் வரை காத்திருந்த அமரா ரிஷி விமல் மூலம் ஒரு மைக்ரோஃபோனை ப்ரணவ் வீட்டிற்குள் செட் செய்ய ஏற்பாடு செய்திருந்தான். ரிஷியும் விமலும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தனர். செக்யூரிட்டியை ஏமாற்றி உள்ளே நுழைய வழியின்றி தவித்தனர். ப்ரணவ் வீட்டில் சமையல்காரர், ஏ வேலம்மா, நான் கடைக்கு போயிட்டு வரேன், காய்கறி வாங்கணும். நான் திரும்பி வர்றதுக்குள்ளே அடுப்படியை சுத்தம் பண்ணிடு, வந்து தான் சமையல் ஆரம்பிக்கணும். சரிண்ணே. என்ன காய்கறி மொத்தமாக வாங்கி வச்சா ஆகாதா? இல்லை இல்லை, அன்னன்னைக்கு காய்கறி புதுசாக வாங்கி சமைச்சாதான் ஐயா சாப்பிடுவார். அண்ணே கடைக்கு தானே, இந்தா இவனையும் கூட்டிகிட்டு போங்க. இங்கே இருந்தால் என்னை வேலை பார்க்கவே விட மாட்டான், கரைச்சல் பண்ணிக்கிட்டே இருப்பான் என்றாள் வேலைக்காரி. சரி சரி, நீ வேலையை சட்டுப்புட்டுன்னு முடிச்சுட்டு தோட்டத்தையும் சுத்தம் பண்ணிடு என்று கட்டளை பிறப்பித்தபடி அந்த குழந்தையை கையை பிடித்து அழைத்து கொண்டு வெளியே வந்தார். இதற்காக காத்திருந்த ரிஷியும் விமலும் கையில் கூடையுடன் வந்த சமையல்காரரை நோட்டமிட்டனர். கூடவே குழந்தையும் கவனித்தனர். சமையல்காரன் திரும்பி வரும்போது அவன் மூலமாக மைக்ரோஃபோனை அனுப்பிவிடுவது என தீர்மானித்து அவன் திரும்பி வரும் வரை காத்திருந்தனர். சமையல்காரர் திரும்பி வருவதை பார்த்து விமல் ரிஷியிடம், நீ அவர்கிட்ட ஏதாவது பேச்சு கொடு, அந்த கேப்பில் நான் இதை ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். உன்னை பார்த்தா ஜென்டில்மேன் மாதிரி இருக்குன்னு நின்று மரியாதையாக பேசுவாங்க, எனக்கும் டைம் கிடைக்கும் என்றான். ரிஷி அவனை மேலும் கீழுமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு சமையற்காரரை மறித்து மிருதுளாவின் புகைப்படத்தை காட்டி ஏதோ விசாரிக்க ஆரம்பித்தான். விமல் போனை எதில் பொருத்தி உள்ளே அனுப்புவது என்று ஆராய்ந்தவனுக்கு அந்த குழந்தை கையில் இருந்த அன்றில் பறவை கண்ணில் பட, ஏற்கனவே அது அவர் குழந்தை என்று நினைத்து ஐஸ் வைப்பதற்காக குழந்தைக்காக வாங்கி வைத்த சாக்லேட்டை கொடுக்க குழந்தை சாக்லேட்டை பார்த்ததும் பொம்மையை கீழே விடும் என்று நினைத்தான். ஆனால் குழந்தை மிக சாமர்த்தியமாக இன்னொரு கையால் வாங்கி கொண்டது. மேலும் சில சாக்லேட் பாக்கெட்டுகளை காண்பிக்க வேறு வழியின்றி குழந்தை பொம்மையை கைவிட அதை எடுத்து பார்த்தவன் பின்னால் இருக்கும் பட்டனை தட்ட இதயம் திறந்து கொண்டது. அதில் உள்ள துண்டு காகிதத்தை எடுத்து, இது என்ன? சரி அப்புறம் பார்க்கலாம் என்று பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு அந்த பறவையின் இதயத்துக்குள் மைக்ரோஃபோனை பொருத்தி மீண்டும் குழந்தையிடம் கொடுத்தான். வேலை முடிந்தது என்று ரிஷி அந்த சமையல்காரனை ரிலீஸ் செய்ய குழந்தையை கூட்டிக் கொண்டு அவரும் சென்று விட்டார். ரிஷியும் விமலும் சற்று தள்ளி அமரா இருக்கும் கார் அருகே வர, அமரா அவர்களிடம் நடந்ததை கேட்க விமல் போனை பொம்மையில் செட் செய்து விட்டதாக அமராவிடம் கூறினான். டேய், பிரணவ் யூஸ் பண்ணுற ரூம் இல்லை ஏதாவது திங்ஸில் மைக்ரோஃபோனை செட் பண்ண சொன்னால் வேலைக்காரி குழந்தை கையில் இருக்க பொம்மையில் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வந்திருக்க, யூஸ்லெஸ் பில்லோ என்று முயற்சி வீணாகிவிட்டதே என்ற கோபத்தில் ரிஷி கத்தினான். டேய், அங்கே இருந்ததே அந்த பொம்மையும் காய்கறி கூடையும் தான், நம்மளால் உள்ளேயும் போக முடியல, வேற எப்படி என்று எரிச்சல் அடைய, ஆமா இல்லை கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டோமோ என்று ரிஷி அமைதியானான். கொஞ்சம் யோசித்த அமரா, பரவாயில்ல ரிஷி, வேலைக்காரங்களுக்கு தெரியாத முதலாளி ரகசியம் ரொம்ப குறைவு தான். அதை அவங்க நம்மக்கிட்ட தான் சொல்ல மாட்டாங்க, ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்க. நிச்சயமாக நமக்கு ஏதாவது பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். இல்லாமல் போனால் கூட பரவாயில்ல, நேரடியாக களத்தில் இறங்கிட வேண்டியதான், வேற வழி இல்லை என்றான் அமரா. இதற்கிடையில் பிரணவை கண்காணித்த பெண்கள் அவன் வழக்கமாக இருப்பது போல் இல்லாமல் ஏதோ ரெஸ்ட்லெஸ் ஆக இருப்பதாக தெரிவித்தனர். அமராவின் சந்தேகம் மேலும் உறுதியாக ஹெட்ஃபோனை காதில் பொருத்தி பிரணவ் வீட்டை கண்காணிக்க ஆரம்பித்தான். ஏதோ ஹார்ட் பீட் போல சத்தம் கேட்டது. அமராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏதாவது சிக்னல் இடைஞ்சல் இருக்கும் என்று நினைத்து வார்த்தைகளுக்காக காத்திருந்தான். மௌனமாக இதயம் துடிப்பது புரியவில்லை. சிறிது நேரத்தில் வேலைக்காரர்கள் பேசுவது கேட்டது. அப்பா, காய்கறி விலையெல்லாம் எப்படி ஏறிப்போச்சு, இப்படி இருந்தால் எப்படி நம்மளை மாதிரி சாதாரணப்பட்டவங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்றது என்று புலம்பியபடி சமையல்காரர் உள்ளே நுழைய உடனே வேலம்மா, என்னென்ன பைய சிரமப்படுத்தாம கூட வந்தான் நானே என்று கேட்டாள். இல்லைம்மா, அதான் அவன் விளையாட்டு சாமான் வச்சிருக்காம்ல, அதான் என்ன தொந்தரவு பண்ணலை என்றார். வேலைக்காரி கேள்வியோடு குழந்தை கையை பார்க்க ஆண்டில் பறவை பொம்மை. ஐயையோ, இது ஐயாவோட ரூமில் இருந்ததே, இதை எப்படா எடுத்த, குடு, அப்புறம் வம்பாயிடும் என்று குழந்தை கையிலிருந்து பொம்மையை வாங்க குழந்தை அழுதது. இப்படி சேட்டை பண்ண என்னமோ கூட்டிக்கிட்டு வரமாட்டேன், பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் போட்டுருவேன் பார்த்துக்கோ என்றபடி அதை மீண்டும் இருந்த இடத்திலேயே வைத்தாள். பிறகு வேலைக்காரி குரல் சிறிது சிறிதாக தேய்ந்து பின்னர் மீண்டும் இதய துடிப்பு மட்டும் கேட்டது அமராவுக்கு. அரை மணி நேரத்துக்கு மேலாக அந்த லப்டப் சத்தத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. தலைதான் வலித்தது அமராவுக்கு. சார், ஏதாவது தெரிஞ்சுதா? ரிஷி. இல்லை என்று தலையசைத்தான் அமரா. ஏதோ ஹார்ட் பீட் சத்தம் மாதிரி மட்டும் கேட்குது என்றான். எங்க குடுங்க என்று விமல் ஹெட்ஃபோனை வாங்கி தன் காதில் மாட்டிக்கொண்டு, இது ஒருவேளை அந்த பொம்மையிலிருந்து அந்த சத்தம் வருதா என்று கேட்டான். அமராவுக்கு ஏதும் புரியவில்லை. பொம்மையில் எப்படி ஹார்ட் பீட் கேட்கும் என்றான். பிரணவுக்கு ஆதினி வேணும். பீரோவில் இருக்கிற பொம்மையும் சேர்த்து எடுக்கிறதெல்லாம் சம்பந்தமே இல்லாத மந்திரவாதி கதையில கூட வர முடியாது. அமராவால் சம்பந்தம் இல்லாத ஒன்றை எப்படி யூகிக்க முடியும்? சார், அந்த பொம்மையில் இருந்த ஹார்ட்குள்ளே தான் நான் மைக்ரோஃபோனை செட் பண்ணேன். டிஸ்பிளேல ஏதோ நம்பர் வேற காட்டுச்சு, 2 பேர்ட்ஸ் வேற அழகா. அந்த பொம்மையில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு திருப்பி திருப்பி பார்த்தப்போ தான் ஒரு பட்டன் இருந்தது. அதை அழுத்தினதும் ஹார்ட் ஓப்பன் ஆச்சு. அப்புறம் அந்த ஹார்ட்குள்ளே இதோ இந்த பேப்பர் வேற இருந்தது என்று பொம்மையின் அமைப்பை விவரித்தான். எங்க அதை காமி. அந்த பேப்பரை வாங்கி பிரித்து பார்த்தான். லின்சி அமராவுக்கு எழுதிய இரண்டாவது கடிதம். அமராவுக்கு கண்ணை இருட்டி கொண்டு வந்தது.
இவள் உண்மையிலேயே தெய்வ பிறவியா? இப்போது யூகித்து கொண்டான். ஆதினிதான் தனது அறையிலிருந்த அலமாரியிலிருந்து எடுத்து பார்த்திருக்கிறாள். அவளுடன் இப்போது லின்சியின் காதல் பரிசும் பிரணவ் வீட்டில். அமரா முகத்தில் அபரிமிதமான புன்னகை. குட் ஷாட் காய்ஸ், ஆதினி கிடச்சிட்டா. பிரணவ் வீட்டில் தான் இருக்கா, வேற வழி இல்லை, ஓட்ட பிரித்து உள்ளே இறங்க வேண்டியதான் என்றான். இரு இதயம் இப்போது அமராவுக்காக துடித்து கொண்டிருந்தது. லின்சி அமராவுக்கு அளித்தது வெறும் பொம்மை இல்லை. அந்த அன்றில் பறவைகளின் இதயத்தில் துடித்து கொண்டிருப்பது லின்சியின் ஆன்மா. அமரா, ரிஷி, விமல் மூவரும் பிரணவ் வீட்டை அடைந்தனர். செக்யூரிட்டி விரைப்பாக நின்று கொண்டு முறைக்க அமரா தன் அடையாளத்தை காண்பித்து கேட்டை திறக்கும்படி கேட்டான். ஐயா இல்லை, எதுவாக இருந்தாலும் ஐயா கிட்ட சொல்லுங்க, அவர் சொன்னா உடனே உள்ளே கூட்டிட்டு போறேன் என்று கூற, அமரா இது வேலைக்கு ஆகாது என்று பொம்பளை பிள்ளையை வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு போலீஸ்காரங்கிட்டே ரூல்ஸ் பேசுறியா என இரண்டு தட்டு தட்டி கதவை திறந்து கேட் அருகே இருந்த அறைக்குள் செக்யூரிட்டியை தள்ளி பூட்டிவிட்டு உள்ளே நுழைந்தனர் மூவரும். காலிங் பெல்லை அழுத்த வேலைக்காரி கதவை திறந்தாள். தனது அடையாள அட்டையை காண்பித்தான். அவள் கொஞ்சம் பயத்துடன் அவனை பார்க்க, வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? எங்கள் ஐயா மட்டும்தான், அவங்க காலேஜுக்கு போயிருக்காங்க. இங்கே உங்கள் ஐயாவை தவிர வேற யாராவது இருக்காங்களா? ஐயா கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு இருக்குதுங்க. அதையே முதலே சொல்லலை. அவங்கள நேற்று தான் ஐயா கூட்டிக்கிட்டு வந்தார். நான் அவங்கள பார்க்கணும். இல்லை, ஐயா யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க என்றாள். சத்தம் போடாமல் இருக்கணும் என்று அமரா அவளிடம் சைகையில் மிரட்டிவிட்டு, விமல் இவளை பார்த்துக்கோ, வீட்டில் வேலைக்காரங்க வேற யார் இருக்கா, எல்லாரையும் வர சொல்லு. நான், சமையல்காரர், செக்யூரிட்டி 3 பேர் தாங்க என்றபடி அண்ணே அண்ணே ராமையா அண்ணே என்று குரல் கொடுத்தாள் பயந்தபடி. உள்ளிருந்து அவரும் வர அவரையும் விமல் கஸ்டடியில் வைத்துவிட்டு வீட்டை முழுவதும் சல்லடை இட்டு சலித்தனர் அமராவும் ரிஷியும். எங்கேயும் ஆதினி இருப்பதற்கான எந்த சோடும் இல்லை. வேலைக்காரியிடம் விசாரித்தான். அவள் ஆதினி இருந்த அறைக்குள் அமராவை அழைத்து சென்றாள். அங்கே ஆதினி இல்லை. அமராவுக்கு இதயம் படபடத்தது. கட்டில் அருகே அன்றில் பறவைகளின் பொம்மை இருந்தது. ஆசுவாசமாக அதை எடுத்துக்கொண்டு, இங்கே யாரும் இல்லையே என்றான் கோபமாக. ஐயா, காலையில் நான் சாப்பாடு கொடுக்கும்போது அந்த பொண்ணு இங்கே தான் இருந்தது என்றாள். காலையில் ரூமில் இருந்த பொண்ணு அதுக்குள்ளே எங்கே காணாமல் போயிட்டா? அந்த பொண்ணு எப்படி இருந்தது? ஏதாவது பேசினாளா? கட்டி போட்டு வச்சுருந்தாங்களா? இல்லைங்க, அந்த பொண்ணுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, வைத்தியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா ஐயா சொன்னார். அந்த பொண்ணு அரைமயக்கத்தில் தான் இருந்தது. சாப்பாடு கூட ஐயா தான் ஊட்டி விட்டார். இப்போ பார்த்தா இல்லை. எனக்கு ஒன்றும் புரியலைங்க ஐயா என்றாள் பரிதாபமாக. நெற்றியை கீறினான் அமரா. சார், ஏதாவது பேஸ்மெண்ட் மாதிரி ரகசிய அறை இருக்குமோ என்றான் ரிஷி. அமரா வேலைக்காரியை பார்க்க, கீழே ஒரு அறை இருக்குதுங்க, ஐயா மட்டும்தான் போவார். எப்போவாவது சுத்தம் பண்ண சொன்னால் மட்டும்தான் நான் போவேன், அப்போவும் ஐயா கூட தான் இருப்பார் என்றாள். வா காட்டு என்று பேஸ்மெண்ட் அறையை நோக்கி மூவரும் விரைந்தனர். இதற்குள்ளாக செக்யூரிட்டி பிரணவுக்கு ஃபோன் மூலம் நடந்த விஷயங்களை தெரிவிக்க பாதி வகுப்பிலிருந்து பிரணவ் வீட்டுக்கு பறந்தான். இதை கவனித்த பெண்கள் ரிஷிக்கு கால் செய்து பிரணவ் பற்றி கூற, சார், பிரணவ் காலேஜிலிருந்து கிளம்பிட்டானா சார்? இங்கே தான் வருவான்னு நினைக்கிறேன் என்றான். இருவரும் விரைந்து செயல்பட ஆரம்பித்தனர். பேஸ்மெண்ட் படிகளில் இறங்க அங்கே ஒரு அறைக்கான கதவு இருந்தது. கதவு பூட்டப்பட்டு இருந்தது. சாவி இருக்கா? இந்த ரூம் சாவி ஐயா தான் வச்சிருப்பாரு, எப்போவாவது அவரே திறந்து கொடுப்பாரு, நான் சுத்தம் பண்ணி கொடுப்பேன் என்றாள். வேறு வழியின்றி ரிஷியும் அமராவும் சேர்ந்து கதவை உடைக்க முயற்சித்தனர். அதற்குள் பிரணவ் வீட்டில் நுழைந்துவிட அவனை தடுக்க முயன்ற விமலை தாக்கி கீழே விழ வைக்க செக்யூரிட்டியும் சமையல்காரனும் சேர்ந்து விமலை பிடித்து கொண்டு, ஐயா நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம் என்றனர். பேஸ்மெண்ட் அறையை நோக்கி ஓடினான் பிரணவ். இங்கே அமரா ரிஷி இருவரும் ஒரு வழியாக கதவை உடைத்து உள்ளே நுழைய பிரணவ் பேஸ்மெண்ட் படிகளில் இறங்கி கொண்டிருந்தான். உள்ளே நுழைந்த அமரா அந்த அறையை சுற்றிலும் பார்த்தான். அறை முழுவதும் டெஸ்ட் டியூப், கண்ணாடி பீக்கர், மருந்து பாட்டில்கள், கண்ணாடி குடுவை என்று ஏதோ ஆராய்ச்சி கூடம் போல காட்சியளித்தது. ஒருபுறம் கட்டிலில் ஆதினி வாடிய கொடி போல துவண்டு கிடந்தாள். அறைக்குள் நுழைந்த அமரா ஆதினி அருகில் சென்று அவள் கன்னத்தில் தட்டி எழுப்ப முயற்சித்து கொண்டிருந்தான். பேஸ்மெண்ட் படிகளில் இறங்கி வந்த பிரணவை ரிஷி தடுத்து நிறுத்த அவனோ ரிஷியை கொடூரமாக தாக்கத் தொடங்கினான். ஒரு அரக்கனைப் போல உருமினான். ரிஷியால் பிரணவை தாக்குப்பிடிக்க முடியாமல் சரிந்து விழுந்தான். அறைக்குள் நுழைந்த பிரணவ் அமராவை பார்த்ததும் ஓடிச் சென்றவனை முட்டிக்கொண்டே சுவர் வரை தள்ளினான். அவனது இந்த திடீர் தாக்குதலால் நிலை குலைந்தான் அமரா. ஒருவாறு தன்னை சமாளித்து கொண்டு மீண்டும் எழுந்து வந்தவனை நோக்கி ஒரு மருந்து குடுவை வந்தது. அதிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள பாய்ந்தவன் ஆதினி இருந்த கட்டிலின் அருகே போய் விழுந்தான். இப்போது மீண்டும் ஒரு பாட்டிலை எடுத்து அமராவை நோக்கி குறிவைத்தவன் தயங்கினான், ஆதினி அருகில் இருப்பதால். கமான் பிரணவ் என்றான் அமரா. ஆத்திரத்தில் பாட்டிலை தூக்கி வேறு பக்கமாக எறிய அது இன்னும் ஒரு குடுவை மீது பட்டு இரண்டு குடுவைகளும் உடைந்து கெமிக்கல் ரியாக்ஷனாக ஆரம்பித்தது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அமரா பிரணவை பலமாக தாக்கி கீழே தள்ளிவிட்டு அவன் எழுந்து வருவதற்குள் ஆதினியை கைகளில் தாங்கிக் கொண்டு, ரிஷி சீக்கிரம் மேலே ஏறு என்று கூறிக்கொண்டே அறையை விட்டு வெளியேறினான். ரிஷி வேக வேகமாக படிகளில் ஏற ஆதினியை கைகளில் தாங்கியபடி அமராவும் ரிஷியை பின்தொடர்ந்து படிகளில் ஏறியவன் மேலே சென்றதும், ரிஷி ஆதினியை கூட்டிட்டு சீக்கிரமா எல்லாரும் வெளியே போங்க. விமல், அந்த குழந்தை, வேலைக்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு சீக்கிரமா காம்பவுண்டை விட்டு வெளியே போங்க, கெமிக்கல் ரியாக்ஷன் ஆயிடுச்சு என்று படபடவென கூறிக்கொண்டு ஆதினியை ரிஷியின் கைகளில் கொடுத்துவிட்டு பேஸ்மெண்டை திரும்பி பார்த்தான். சார் நீங்க என்றான் ரிஷி. நீங்க போங்க, நான் வந்துடுவேன் என்றபடி பேஸ்மெண்ட் படிகளில் கீழே இறங்கினான் அமரா. அது புகை மண்டலமாக மாறி ஹிரோஷிமா நாகசாகி போல காட்சியளித்தது.